திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும் வாக்காளர்கள் நினைச்சாங்கன்னா அவங்க வந்து சின்ன சின்ன கட்சி, பாஜக தமிழ்நாட்டில் சின்ன கட்சி அல்லது சீமான் அவங்களுக்கு போய் வாக்களித்தால் அது அதிமுகவுக்கு எந்த விதத்திலையும் சப்போர்ட்டா இருக்காது. நமக்கு இருக்கிற தேவை என்னன்னா அதிமுகவுக்கு எல்லாரும் போய் வாக்களித்தால் மட்டும்தான் திமுகவை பலவீனப்படுத்தும்.
அண்ணாமலை அவர்கள் கூட பேசுறது என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2014 2019 செய்த தவற இனிமேல் தமிழக மக்கள் வந்து செய்ய மாட்டாங்க, bjpக்கே வந்து ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னு இந்த தலைவர்களை பேச வைக்காததே அண்ணாமலை சரியா அந்த மாநாட்டை திட்டமிடலை அப்படிங்கிறது.
அடுத்து பலம் வாய்ந்த கட்சியா வந்து பாஜக இருக்க போது முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட வந்து அதுல இணைய போறாங்க, பாஜகவில இருந்து 39 எம்பிக்கள் வந்து வருவாங்க கண்டிப்பா அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள பாஜக இன்னும் வலுவாக கால் ஊன்றவில்லை. அவங்க நிறைய மாத்துக்கணும். அது அண்ணாமலை வந்து தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பேற்ற பின்னாடி அந்த கட்சி நிறைய இடங்கள்ல சறுக்கி இருக்கு. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கும் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வாக்களிக்கிறது உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் சமம், வேற எதுவுமே கிடையாது.
நீங்க பாஜக சரிய போகுதுன்னு சொல்றீங்க, ஆனா சமீபத்துல எடுத்த கருத்து கணிப்புகள்ல கூட பாஜகவிற்கு அதிகமான வாக்குகள் பெற இருக்குன்ற மாதிரி மக்களுடைய கருத்தா சொல்லியிருந்தாங்க.
இல்ல, அதாவது
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடத்தின என் மண் என் மக்கள் அப்படின்ற நடைப்பயணம் நிறைவடைந்ததை ஒட்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்து பல்லடம் அடுத்த மாதப்பூர்ல உரையாற்றி இருக்கிறாரு. மாறப்போகுது தமிழ்நாடு, ஆழப்போகுது தாமரை அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தையும் வந்து இன்னைக்கு நடத்தி இருக்கிறாங்க. என்ன சார் சொல்லி இருக்கிறாங்க அந்த ஒரு பொதுக்கூட்டத்துல?
அதாவது மாறப்போகுது தமிழகம், ஆளப்போகுது தாமரை அப்படிங்கிறது வந்து அது ஒரு சட்டமன்ற தேர்தலில் அது அந்த முழக்கத்தை வச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நடக்கிற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் பாஜக இந்திய அளவில் ஜெயிக்குது அப்படிங்கிறதுக்கு தமிழகத்தோட வெற்றி அல்லது தோல்வி எந்த விதத்திலும் பங்களிக்க போகிறதில்ல. இந்த நிலையில் அண்ணாமலையோட என் மண் என் மக்கள் நடைப்பயணம் இன்னைக்கு நிறைவு விழா நடந்திருக்கு. இந்த பயணம் வந்து அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிக்கும் போயிட்டு வந்துட்டு 6 மாசமாக நடத்திட்டு இருக்காரு. அது ஒரு எழுச்சியோட அவரோட நம்பிக்கையோடு நடத்திட்டு இருக்காரு. அது வந்து ஒரு ஒரு கட்சிக்காரருக்கும் நம்பிக்கை இருக்கும் நிச்சயமா. எல்லா கட்சிக்காரங்களுமே அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துட்டு இருக்கும். ஆனால் கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தா, திமுக 2021 ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னாடி அவங்களோட வாக்குறுதிகளில் 90% வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றலை. எடுத்துக்காட்டாக சொன்னால், குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபாய்ன்னு சொன்னாங்க. அதை வந்து ரொம்ப ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் நிறைவேற்ற முட்டிட்டு ஈரோடு இடைத்தேர்தல் அப்போது அதை அதாவது நிறைவேற்றியே ஆக வேண்டும் கட்டாயம் வரும்போது அதை முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ கூட குடும்பத் தலைவிகளுக்கெல்லாம் 1000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தகுதி வச்சு தகுதியின் அடிப்படையில் 4ல் 1 பெண் அவங்களுக்கு தான் இப்போ அந்த உதவித்தொகை போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து மிகப்பெரிய அதிமுகவோட மிகப்பெரிய சமூக நல பணிகளில் ஒன்றா இருந்த அம்மா உணவகங்களை சத்தம் இல்லாமல் மூடிட்டு வர்றாங்க. இது ஒரு ஒரு அதாவது விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு நகர்ப்புறங்களில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி திமுக அரசோட, அதை திமுக அரசு உறுதிமொழி கொடுத்து நிறைவேற்றாத பல விஷயங்கள், ஏற்கனவே நடைமுறையில் இருந்த அம்மா கிளினிக்கு, இப்போ சட்டமன்றத்தில் பேசும்போது அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஆட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம் எதுவுமே வரலினாங்க. ஆக்சுவலாக வந்து 2000க்கு மேற்பட்ட அம்மா கிளினிக் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் கூட 250க்கு மேற்பட்ட சுகாதார நிலையங்கள் தொடங்கியிருக்கிறாங்க. இந்த டேட்டாவையெல்லாம் எடுக்காமையே ஒரு அமைச்சர் சட்டமன்றத்தில் அஃபீஷியலாக பேசும்போது பேசுகிறார் அப்படிங்கிறது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஸோ அதிமுக பண்ணிட்டு இருந்த நலத்திட்டங்களை அவங்க முடக்கி வைத்தது மட்டும் இல்லாமல் இவங்க அனௌன்ஸ் பண்ணின நலத்திட்டங்களையும் பெருமளவில் நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றியதாக காட்டக்கூடிய நலத்திட்டங்கள் கூட ஏதோ ஒரு சிலருக்கு பயனளிக்கும் விதத்தில் தான் இருக்குது. இப்போது மகளிருக்கு இலவச பயணம்னாங்க, அது எல்லா மகளிருக்கும் அந்த பயணம் கிடைக்குதா அப்படிங்கிறது அதுக்கான அந்த கேள்விக்கு பதில் இல்லை. இன்னொன்று, எல்லா பேருந்துலையும் இலவசமாக போக முடியுதா? அதுவும் இல்லை. ஒரு 5 பஸ் வந்துச்சுன்னா அதில் ஒரு 3 பஸ் 2 பஸ் வந்து இலவச பயணம் பண்ணுற மாதிரி பஸ் வருது. மீதி பஸ்ஸில் போகிற லேடிஸ் எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு தான் பணம் கொடுத்து தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திமுக அனௌன்ஸ் பண்ண திட்டங்கள் எல்லாமே எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடிய விதத்தில் இல்லை. இந்த நிலையில திமுக மேலே மக்களுக்கு வெறுப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு வந்தது. இதுக்கு இடையில வந்து அமைச்சர்கள் பொறுப்பில்லாமல் பேசுனது, பஸ்ஸில் இலவச பயணம் கொடுத்துட்டு ஓசியில் தான் நான் பயணம் பண்ணுறேன்னு கேட்டது. ரெண்டாவது, அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பொண்ணுங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்குதுன்றால அதில் வந்து அமைச்சர் கிண்டல் பண்ணினது. இதில் கூட பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்தது. 4 கிராம் தங்கம் 50,000 ரூபாய் பணம்னு ஒரு பொண்ணு டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா கொடுப்பாங்க. 4 கிராம் தங்கம்னா கூட இன்னைக்கு தங்கம் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 40,000 ரூபாயோ 50,000 ரூபாயோ 8 கிராம் விற்கிது. அது இல்லாமல் 50,000 ரூபாய் கேஷ். அப்போ ஒரு பொண்ணுக்கு மினிமமே 75,000 ரூபா வரும். அந்த 75,000 நிறுத்திட்டு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எஜுகேஷன், அதாவது கல்லூரி படிப்பு 3 வருஷம் படித்தாங்கன்னா 3 வருஷத்துக்கு போட்டால் கூட 36 மாதம் 75,000 ரூபாய் பணத்தை நிறுத்திட்டு 36,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது மாதிரி அதிமுக நிறைவேற்றிட்டு வந்த பல திட்டங்களை ஆஃப் பண்ணிட்டு அதில் மிச்சமான இப்போ லேப்டாப், ஒரு லேப்டாப் வந்து 12,000 ரூபா 13,000 ரூபா வருது. லேப்டாப் கொடுக்கறது இல்லை. அது லேப்டாப் எல்லா மாணவர்களுக்கும் கிடைச்சிது. அந்த லேப்டாப் நிறுத்திட்டு இப்போ ஆண் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதிமுக செயல்படுத்திட்டு வந்த திட்டங்களை நிறுத்தினதன் மூலமாக மிச்சமாகிற பணத்தையே அவங்க முழுமையாக கொடுக்கல.
அப்போ இதுவும் வந்து ஒரு போலியான அறிவிப்பு, பொய்யான ஒரு அவங்க ஒரு ஷோ, அதாவது அவங்க அவங்க ஒரு விஷயத்தை செய்யறதா காட்டிக்கிறாங்க. அதுலேயே வந்து அந்த அந்த விஷயமே போலியான ஒன்று, அதையுமே சரியா பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இந்த நிலையில வாக்காளர்களோட மனம், அவங்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவல எல்லாருக்கிட்டே இருக்கும். அப்போ திமுக அடுத்தது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும்னு வாக்காளர்கள் நினைச்சாங்கன்னா, அவங்க வந்து சின்ன சின்ன கட்சி, பாஜக தமிழ்நாட்டில் சின்ன கட்சி, அல்லது சீமான் அவங்களுக்கு போய் வாக்களித்தால் அது திமுக அதிமுகவுக்கு எந்த விதத்திலையும் சப்போர்ட்டா இருக்காது. இப்போ நமக்கு இருக்கிற தேவை என்னன்னா, அதிமுகவுக்கு எல்லாரும் போய் வாக்களித்தால் மட்டும்தான் திமுகவை பலவீனப்படுத்த முடியும். ஒருவேளை திமுகவை பலவீனப்படுத்த முடியலன்னா தொடர்ந்து அவங்க இதே மாதிரி ஒரு அநீதியான போக்கிலேயே போயிட்டு இருப்பாங்க. அதுவும் தமிழகத்துக்கு நல்லதில்லை. அதாவது வருஷத்துக்கு 37,000 கோடி ஆவரேஜா அதிமுக ஆட்சி காலத்தில் கடன் வாங்கியிருந்தாங்க. இவங்க வந்து ஒரே 2 வருஷத்துல என்னமோ 3 லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தமிழகம் வந்து அதிகமாக பொருளாதாரத்தில் முன்னணியில் இருந்த ஒரு மாநிலம் அப்படிங்கிற பேரை எடுத்துட்டு அதிகமாக கடன் வாங்கின மாநிலம்னு மாற்றிருக்காங்க. இந்த கடன் சுமையெல்லாம் வந்து நம்ம மேலதான் வந்து நம்ம தான் அதுக்கெல்லாம் பொறுப்பு, குடிமக்கள் தான் பொறுப்பு. இப்போ இப்படி பண்ணும்போது திமுகவுக்கு ஏதோ ஒரு விதத்துல அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு பின்னடைவை, பெரிய பின்னடைவை அவங்களுக்கு கொடுக்கணும்னு வாக்காளர்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த வாக்காளர்கள் நிச்சயமாக பாஜகவுக்கோ அல்லது வேறு ஏதாவது கட்சிக்கோ வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒட்டுமொத்த வாக்கும் அதிமுகவுக்கு அவங்க வாக்களித்தால் மட்டும்தான் அது மூலமா வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்க முடியும். அதுதான் கலர் யதார்த்தமா இருக்கு.
சார், இப்ப அண்ணாமலை அவர்கள் கூட பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2014 2019 செய்த தவிர இனிமேல் தமிழக மக்கள் வந்து செய்ய மாட்டாங்க, bjpக்கே வந்து ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அவரு சொல்றது கூட கரெக்டாக இருக்கலாம். 2014 திமுக எம்பிக்களுக்கு வாக்களித்தாங்க. 2019 அதிக எண்ணிக்கையில் திமுக எம்பிக்களுக்கு வாக்களித்தாங்க. அதை அவங்க தமிழக வாக்காளர்கள் பண்ண போறதில்லை. ஏன்னா இந்த முறை அதிமுக சார்பில் போட்டியிடுற வேட்பாளர்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க. அது சரியான ஒரு விஷயம்தான். அது
சார், ஆனா அண்ணாமலை தரப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவில இருந்து 39 எம்பிக்கள் வந்து வருவாங்க கண்டிப்பா அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லியிருக்காரு சார்.
பல்லடம்ல நடந்த மாநாடு நான் ஓவராலாக பார்த்த மாநாடு, நிறைய தலைவர்கள் பேசினாங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை. அதாவது பேசின யாருமே மறந்தும் கூட தாமரைக்கு வாக்களியுங்கள்னு சொல்லவே கிடையாது யாரும்.
தாமரைக்கு வாக்களிங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
ஆமா, அது இப்போ அது எச் ராஜா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாநாடு வந்து பிரச்சாரத்தின் தொடக்கம் அப்படிங்கிறாரு. பொதுவாக பிரச்சாரம் போது முதல்ல எலெக்ஷன் வருது அப்படின்னா 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து சின்னத்தையும் சொல்லுவாங்க, கட்சி பேர் சின்னது ரெண்டு தான் முக்கியம். எனக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு எந்த ஒரு தலைவருமே வந்து தாமரைக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் வந்து பேசுனாங்க. இப்போ ஒரு மீட்டிங்ல பேச ஆரம்பிக்கும் போது வணக்கம்னு சொல்றோம் அல்லது குட் மார்னிங் ஏதோ ஒன்று, இதெல்லாம் வந்து ஒரு கிரீட்டிங்ஸ், இது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்றது. அட்லீஸ்ட் அந்த ஃபார்மாலிட்டிக்காவது தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க, வாக்களிக்கிறவங்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் வயசானவர்களோட மத்தியில் அவங்க சின்னத்தை எடுத்து அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பா இந்த மாநாடு அமைஞ்சிருக்கும். ஆனா ஒரு தலைவரும் எனக்கு தெரிஞ்சு தாமரைக்கு வாக்களியுங்கள்னு சொல்லவே இல்லை. இன்னொன்று, மாநாட்டில் பிரதமர் மோடி பேசும்போது அவர் அதிமுகவும் சேர்ந்து பிரச்சாரம் பண்றாரு. எம்ஜிஆர் பேசுறாரு, ஜெயலலிதா பேசுறாரு, அவங்களாம் வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. திமுக வந்து மோசடி திட்டங்களை அறிவிக்குது, மோசமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்குதுன்ட்டு பேசுறாரு. ஸோ நீங்க எம்ஜிஆரை பத்தி பேசும்போது, ஜெயலலிதாவை பத்தி பேசும்போது திருப்பி நீங்க அதிமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. அதுதான் உண்மை. அது இப்போ அவரும் வந்து அதிமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்றாரு.
சார், இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடுத்து பலம் வாய்ந்த கட்சியா வந்து பாஜக இருக்க போது, முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட வந்து அதுல இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்களே சார்.
அதாவது மறுபடியும் நான் சொல்ற தொடக்கத்திலிருந்து நான் பேசுறது என்னன்னா, பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்கிறார் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு எலெக்ஷன் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. தமிழ்நாட்டில் வந்து பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஜெயிக்க போறதில்லை. இது வந்து பிரதமர் மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆவதில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்கனவே நடந்த 2 தேர்தலையும் அதுதான். முதல்ல தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கணும்னா இந்த ஒரு மீட்டிங் தொடங்கும் போது முடியும் போது பாரத் மாதா கி ஜெயின்னு ஒரு முழக்கம் வைக்கிறாங்க. அதை முதல்ல தமிழ்ல மாற்றணும். ஓ, பாரத்ங்கிறத ஒரு பேர், அதை தமிழ் படுத்த முடியாது. இப்போ பாரத அன்னையை வணங்குகிறோம் அப்படி கூட வைக்கலாம் இல்லை. அதாவது ஹிந்தி ஸ்லோகன் தான் அது. அந்த முழக்கமே வந்து ஹிந்தி தான். பாரத் மாதா கி ஜெய்ங்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாங்க. கடவுளுக்கே வெற்றி, கடவுளுக்கு வெற்றி, கடவுள் எப்பவுமே கடவுளுக்கு வெற்றி தான். அதை நம்ம அதை சொல்றதே தப்பு. கடவுளை வணங்குகிறோம்னு சொன்னா அழகா இருக்குமே தமிழ்ல. பாரத அன்னைக்கு நான் பாரத அன்னையை வணங்குகிறோம், பாரத அன்னையை மதிக்கிறோம்.
முதல்ல அதையே தமிழ்ல மாத்தணும்னு சொல்றீங்களா?
இதையோ தமிழ்ல எப்ப மாத்தினாங்களோ அன்னைக்கு தான் ஒரு தமிழர் வந்து அந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்னு விரும்புவார்.
இந்த உரையில கூட தமிழை பற்றி நிறைய பேசியிருந்தார்ல சார்.
பிரதமர் மோடி பேசும்போது தமிழை பத்தி பேசுறாரு. மற்ற தலைவர்களுமே வந்து ஐநா சபையில கொண்டு போய், அதாவது சபைங்கிறது தமிழ் சொல் கிடையாது, ஐநா சபையிலேயே தமிழை கொண்டு போய் பிரதமர் மோடி இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பாரத அன்னையை வணங்குகிறோம்னு ஏன் இவங்க சொல்ல மறுக்கிறாங்கன்னு தெரியல. முதல்ல அங்கிருந்து தொடங்கணும் இவங்களோட பணிகளை. இதிலிருந்து தமிழ்நாடுங்கிறதே வந்து மொழி உணர்வு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நிறைஞ்ச ஒரு மாநிலம். நீ மொழியை வந்து நீங்க பாரத அன்னையை வணங்குகிறோம், கடவுளை வணங்குகிறோம் அப்படின்னு நீங்க எப்போ ஸ்டார்ட் பண்றீங்களோ அப்பதான் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வாக்குகள் கிடைக்க தொடங்கும். இதுதான் வந்து யதார்த்தமான ஒரு நிலை. முதல்ல அவங்க இதை மாற்றணும்.
சார், இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வேற என்னெல்லாம் அவங்க முக்கியமா முன் வச்சிருந்தாங்க சார்?
இந்த கூட்டத்தில் பேசும்போது ஈரோடு மஞ்சளை பற்றி பேசினாங்க, நீலகிரியில் தோடர்கள் அவங்கள பற்றி பேசியிருந்தாங்க. ஏற்கனவே ராமநாதபுரம் பகுதியில் என்னமோ குடமிளகாயின்னு ஒன்றுக்கு அதுக்கு காப்புரிமை அதை பற்றியெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஓகே தான். அது எல்லாமே இருந்தாலும் அதுக்காக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கும் சம்மந்தம் கிடையாது. மறுபடியும் நான் சொல்கிறேன், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள பாஜக இன்னும் வலுவாக கால் ஊன்றவில்லை. அவங்க நிறைய மாற்றுக்கணும். அதை அண்ணாமலை வந்து தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பேற்ற பின்னாடி அந்த கட்சி நிறைய இடங்கள்ல சறுக்கி இருக்கு. அவரே பல இடங்கள்ல சறுக்கி இருக்கார். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இப்போ ஒரு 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 ஃபார்மாலிட்டிக்காவது தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னு இந்த தலைவர்களை பேச வைக்காததே இந்த அண்ணாமலை சரியா அந்த மாநாட்டை திட்டமிடலை அப்படிங்கிறத அட்லீஸ்ட் சொல்லியாவது கொடுத்துருக்கணும். ஐயா பேசும்போது தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னு மறக்காம எல்லாரும் சொல்லுங்கன்னு அவர் சொல்லி கொடுத்தாலாவது பேசியிருப்பாங்க. எந்த ஒரு தலைவருமே பாஜகவுக்கு வாக்களியுங்கள், தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் யாருமே பேசல. ஒருத்தர் பேசுறாரு திராவிட கட்சிகளே அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோன்ட்டு. இன்னொருத்தர் பேசுறாரு பாஜக மீண்டும் இந்திய அளவுல வந்து ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டிலே நீங்க தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்லணுமே இல்லையே? இவங்க ஒருத்தருமே சொல்லல.
நீங்க ஒரு
இது என்ன, இதோட மீனிங் என்னன்னா, தமிழ்நாட்டுல யாருமே தாமரைக்கு வாக்களிக்காட்டியும் அவங்க ஆட்சி அமைக்கலாம் அல்லது அமைக்காமையும் போகலாம். தமிழ்நாட்டுல பாஜகவுக்கும் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வாக்களிக்கிறது உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் சமம், வேற எதுவுமே கிடையாது.
சார், இப்ப நீங்க பாஜக சரியா போகுதுன்னு சொல்றீங்க. ஆனா சமீபத்துல எடுத்த கருத்து கணிப்புகள்ல கூட பாஜகவிற்கு அதிகமான வாக்குகள் பெற இருக்குன்ற மாதிரி மக்களுடைய கருத்தா சொல்லியிருந்தாங்களே சார்.
இல்லை, அதாவது நீங்க ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போலிங் பூத்துக்குள்ள உள்ள நுழையிறாரு அப்படின்னாவே அவர் வந்து என்ன சின்னத்துக்கு வாக்களிப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கட்சி சார்ந்து தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருந்த காலம் அது. இடையில பார்த்தீங்கன்னா உள்ள போய் ஒரு ஒரு கட்சிக்கு அவங்க வாக்களிப்பாங்க, வெளியில வந்து அவங்க சொல்றது வேற ஒன்று சொல்லுவாங்க, அல்லது கருத்து கணிப்பு கேட்கும்போது ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, அதுக்கடுத்து ஒரு செகண்ட்லயோ அல்லது ஒரு நிமிஷத்துலயோ அல்லது ஒரு வாரத்துலயோ அவங்க முடிவை மாற்றுவாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, ஏற்கனவே வந்து 2016 சட்டமன்ற தேர்தல் போது ஒரு பிரபல தொலைக்காட்சியும் பிரபல தினசரி நாளிதழும் தமிழ்நாட்டில் நடத்தின கருத்து கணிப்புல திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அது நடக்கல. பல கருத்து கணிப்புகள் பொய்யா போயிட்டு இருக்கு. நான் எல்லா பக்கமே பேசுகிற போது சொல்லிட்டு இருக்கேன். நான் அமெரிக்காவில் நடந்த அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் தோத்துருவார் இருந்தால் இந்தியாவில் இருக்கிற நேஷனல் மீடியா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டேட் மீடியா எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லையே. அதனால அந்த கருத்து கணிப்புகள், யூகங்கள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் சரியா அமையறது இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்கு.
சார், இது குறித்து இன்னும் விரிவா வேற ஒரு நேர்காணல்ல நம்ம பேசலாம். இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.